ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோஷித்தோட டே vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அவன் மார்னிங் ஏந்திரிச்சு நைட்டு தூங்க போகிற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணுறான் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் உமன் இருப்பீங்க வீட்டில். நானுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் உமன் தான். ஒர்க் போகிறதுனால நம்மளால் வந்து குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. சண்டே ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது, அப்பயும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. ஸோ சண்டே தான் மற்ற க்ளீனிங் ஒர்க்ஸ்லாம் இருக்குது, என்னால் அவங்க கூட சுத்தமாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் டைமை வந்து எப்படி மேனேஜ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கு எப்படிலாம் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம், ஃபோனு டிவி அதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து எப்படி அதுலேருந்து அவனை வெளில கொண்டு வரலாம், எப்படி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொடுத்து அவங்க இன்வால்வாக நம்ம வைக்கிறது, நம்மளும் வந்து நம்மளோட ஒர்க்கையும் நம்ம முடிச்சுட்டு அவங்களோடய நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எப்படிலாம் இருக்கலாம், எப்படிலாம் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிக் பாஸில் டைம் காட்டுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து நான் ஒரு ஒரு டைம் வச்சு எப்போவுமே சண்டே அவன் யூஸ்வலாக பண்ணுற ரொட்டீன் தான். அதை வந்து உங்ககிட்ட அவன் டைமோட எப்போல்லாம் பண்ணுறான் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட நீங்களுமே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ டைம் வந்து 7:45 ஆகுது. துரை நல்லா தூங்கிட்டு இருக்காரு, இன்னும் ஏந்திரிக்கல. இப்போ தான் ஏதோ கண்ணு கொஞ்சம் லைட் லைட்டாக சிமிட்டிட்டு இருக்கான், ஏந்திரிக்க போகிறான்னு நினைக்கிறேன். இப்போ டைம் 8 o'clock ஆகிடுச்சு. நான் உள்ளே வந்து பால் காசிட்டு இருந்தேன். ஸோ பால் காசிட்டு அப்படியே எங்களுக்கும் நாங்கள் டீ போட்டுப்போம். பால் காசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் சோஷத்தோட சவுண்டு கேட்டுச்சு. அவங்க அப்பா எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
Good morning. சத்தமாக சொல்ல, கேட்கல பாரு.
சோஷித்துக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து காம்ப்ளானு ஆக்சுவலாக எப்போவுமே ரொட்டீனாக ஒன்றா கொடுக்கறது கிடையாது, மாற்றிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா காம்ப்ளான் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் போடுவேன் எப்போவுமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து நார்மல் இது யூஸ் பண்ணுறதில்ல, ப்ரௌன் சுகர் தான். அது வந்து சும்மா டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு தான் போடுவேன் எப்போவுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா டர்மரிக் பவுடர். டர்மரிக் பவுடர் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 1 வீக்காக தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாங்க, ஏன்னா அவனுக்கு வந்து அடிக்கடிக்கு கோல்டு ஆகுது, ஃபீவர் வருது அப்படின்றதுனால கொஞ்சம் சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் ஹியூமன் பவருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அது மட்டும் இப்போ ஒரு 1 வீக்காக தான் நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது மூணுத்தையும் ஆட் பண்ணி கொடுத்தோன்னா அவன் குடிச்சிருவான். இப்போ தான் ஏந்திரிச்சு வந்திருக்கான், வந்து அவங்க அப்பா கூட உட்காந்துருக்கான். கொஞ்சம் சூடு ஆறட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பைப்பு தான் இப்போ யூஸ் பண்ணுறது. ஆக்சுவலாக அவங்ககிட்ட வந்து பைப் வச்சு ஒரு கிளாஸ் இருக்குது. ஆனால் நேற்று நைட் அதில் வந்து பால் குடிச்சிருந்தான் அப்படின்றதுனால அது வாஷிங்கில் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எந்த கிளாஸில் வேணாலும் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நாங்கள் டம்ளர், அந்த டம்ளர் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல, எங்கே போனாலுமே அந்த பைப் டம்ளர் எடுத்துகிட்டு போக முடியாதுன்றதுனால இது சின்னதாக தானே இருக்குது. ஸோ இது எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்றதுக்காக தான் இதை வாங்கியிருந்தோம். இப்போது வந்து எந்த கிளாஸில் வேணாலும் போட்டு நம்ம குடிச்சிக்கலாம், கொடுத்துக்கலாம் அவன்கிட்ட. அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரோட குடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம், குடிக்க மாட்டான். ஸோ பைப் வச்சு கொடுத்தா தான் குடிப்பான். அதுக்காக தான் இது வச்சுருக்கோம். சோஷிமா இந்தா இங்கே வா. சோஷிமா இங்கே வாடிப்பட்டு இந்தா பால் குடிச்சிருங்க. குடிச்சு காட்டுங்க எப்படி குடிக்கணும்னு. கொஞ்சம் தள்ளி நின்று குடிங்க. பாருங்க, அந்த மாதிரி தான் குடி. அவ்வளோதான். இதே மாதிரி அப்படியே குடிச்சிருவோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:30. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி டர்மரிக் பவுடரை கொஞ்சம் சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் பாலில் ஆட் பண்ணி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து அடிக்கடிக்கு ஃபீவர் கோல்டுலாம் வராமல் கொஞ்சம் இம்யூன் பவர் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ பால் கொடுக்கும்போது கொஞ்சம் டர்மரிக் பவுடர் மட்டும் சேர்த்து கொடுங்க. நம்ம ஒரு பிஞ்ச் சேர்க்குறோம் அப்படின்றதுனால டேஸ்ட் அவங்களுக்கு அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. நம்ம பால் எப்படி கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். கூட வந்து நம்ம அந்த பால் பவுடர் ஏதாவது போடுவோம் இல்லையா, அதனால அதோட டேஸ்ட் தான் எடுத்து கொடுக்கும். டர்மரிக் பவுடரோட டேஸ்ட் எடுத்து கொடுக்காது. ஸோ தாராளமாக நீங்கள் ஒரு பிஞ்ச் அதில் போட்டு கொடுங்க. ஓகே, ஓகேவா? ஓகேவா?
இல்ல.
ஓகே இல்லையா? சரி, இந்த பால் குடிச்சிரு. குடிச்சிட்டியா? ஃபுல்லாக குடிச்சிட்டியா? காட்டு. Very good.
ரொம்ப ஃபுல்லா ஃபுல்லா குடிச்சிட்டா அம்மா. அம்மா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது 8:30 மணிக்கு கொடுத்தேன், 1/4 மணி நேரம் எடுத்திருக்கான் குடிக்க.
அம்மா, ஃபுல்லா தண்ணி வேணும்.
ம் சரி, வெரி குட். தண்ணியா? பால் குடிச்சு யாராவது தண்ணி கொடுப்பாங்களா?
நெக்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிருந்தார். நான்வெஜ் சிக்கன் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் இன்றைக்கி. ஸோ வாங்கிட்டு வர கடைக்கு போயிருக்காங்க. கூட நானும் வரேன் அப்படின்னு அடம் பண்ணிகிட்டு இருந்தான். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஷாப்பிங் எங்கேயாவது போகிறீங்க, கடைக்கு போகிறீங்கன்னா குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க. இந்த மாதிரி குழந்தைங்க வந்து அங்கே போனால் இது வாங்குவாங்க அது வாங்குவாங்க செலவு வைப்பாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க.
என்னது இது?
ஏதாவது சொல்லி அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம்.
சிக்கன் வாங்கிட்டீங்க, நெக்ஸ்ட் முட்டையை வாங்கிட்டீங்களா?
நீங்கள் போய் வாங்கும்போது நம்ம என்ன வாங்குகிறோம், அதோட பேர் இதெல்லாமே வந்து தெரிஞ்சுப்பாங்க.
முட்டையில் என்ன வேணும்? ம் ஆ சரி, முட்டையில் என்ன வேணும் உனக்கு?
இங்க இந்த முட்டில மேல ஆ?
முட்டையில் என்ன வேணும்?
எனக்கா? எனக்கு
ம்
பிரியாணி.
பிரியாணியா? சிக்கன் பிரியாணி பண்ணி தரேன், ஓகேவா? முட்டை அவிச்சு தரேன். ஓகே ஓகே. ஸோ மார்னிங் வந்து இப்போது சிக்கனும் முட்டையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். ஸோ இப்போ மார்னிங் சிக்கன் கிரேவி வச்சுட்டு தோசை தான் ஊற்ற போகிறேன். மதியானத்துக்கு பிரியாணி கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா 9:15 ஆகுது டைமு. ஸோ இப்போ வந்து சோஷத்துக்கு நெயில்ஸ்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா லாஸ்ட் வீக் சண்டே கட் பண்ணது, அதுக்கப்புறமா இன்னும் கட் பண்ணலை, கொஞ்சம் வளர்ந்துருக்கு. நெயில்ஸ் கட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ வந்து ஹஸ்பண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காட்டுறேன் வாங்க.
நெயில்ஸ் கட் பண்ணிகிட்ருக்காங்க. நெயில்ஸ் வந்து எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் மட்டும் தான் கட் பண்ணுவோம். சும்மா சும்மா கட் பண்ணுறது கிடையாது. வீக்லி ஒன்ஸ் மட்டும் தான் கட் பண்ணுவோம். அந்த ஒன்ஸ் கட் பண்ணும் போதே கொஞ்சம் டீப்பாக கட் பண்ணிவிடுவார். அதனால் அந்த அளவுக்கு சீக்கிரம் வளராது. இந்த மாதிரி கட் பண்ணும்போது மொபைல் காமிச்சா தான் கொஞ்சம் ஆட்டாமல் இருப்பான் அப்படின்றதுனால மொபைல் காமிச்சிருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. கூட வந்து அப்படியே நான் வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் மார்னிங் பார்த்தீங்கன்னா தோசையும் சிக்கன் கிரேவி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து 1 kg chicken வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வந்து கிரேவி பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சு பிரியாணி செஞ்சுக்கலாம், கொஞ்சம் 65 மாதிரி பொரிச்சிக்கலான்னு பண்ணிட்டு இருந்தேன்.
ஃபிஷ்ஷுக்கு பூ போடல, போ ஏஞ்சி போய் போடு, போ, ஓடு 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 ஓடு.
அவன் டிவி பார்த்துட்டு இருந்தான்.
ஃபிஷ்ஷுக்கு வந்து நிறைய டைம் நான் போடுவேன். இதுவும் பாருங்களேன், ஆள் கிட்ட வந்தோடனே மேலே வந்துடும். பூ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து தெரிஞ்சிரும், இந்த மாதிரி சாப்பாடு போட தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அது எல்லாமே மேலே வந்துடும்.
இன்னொரு விஷயம் இருக்குது, ஃபிஷ் டேங்க்கில் வந்து குழந்தைங்க அதுக்கு ஃபுட்டு போடுறதுனால குழந்தைங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பவரும் மெமரி பவரும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது ரீசெண்டாக தான் ஒரு யூடியூப்லேயோ அதே மாதிரி கூகுள்லேயும் சர்ச் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
பொட்டியா
அம்மா கண்டு
தோசை
சிக்கன் தோசை பூவா? ஆ இல்லை சரி இல்லை.
உனக்கு தான் சூடு இருக்குது, சூடு இருக்குது, சூடு இருக்குது.
வேணாம். அம்மா கட்டி பிடிக்கணும்.
இங்க பத்தியா லெக் பீஸ்.
கீழே சளிக்கு இருக்குது. ரெட் கலர் பிளாக் கலர்ல கை வச்சுட்டேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம கிச்சனில் நம்ம ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கூட அவனை வச்சிருக்கலாம். ஸோ வச்சிருக்கும் போது அவனும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத நோட்டீஸ் பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் அவனும் ஒரு சின்ன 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 இதெல்லாம் கற்றுப்பான். நம்மளும் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதுவும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நான் அடுப்பு பக்கத்தில் அப்படிலாம் உட்கார வைக்க வேண்டாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இல்லை ஒரு ஸ்டூல் போட்டு அந்த மாதிரி போட்டு உட்கார வச்சு கொஞ்சம் அவங்க கூட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது நம்மளும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும், கிச்சன் ஒர்க்கும் நம்ம கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
அதுக்கு அந்த தோசை செய்யணும். சேர் போட்டு அதுக்கு மாவுல
இல்லை உள்ள இருக்கும், அந்த அம்மா வேலை செய்யும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clock ஆகிடுச்சு. ஸோ சிக்கன் கிரேவியுமே ரெடி ஆகிடுச்சு. மார்னிங் தோசை தான் ஊற்றிருந்தேன் டிஃபனுக்கு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் அவனை கூட்டிகிட்டு போய் ப்ரெஷ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருந்தார். நான் அதுக்குள்ளே தோசை ஊற்றி கிரேவிலாம் போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். நானும் அப்படியே சைட் பை சைட் எனக்கு ஊற்றிக்கிட்டேன். அவன் சாப்பிட்டு முடிக்க 10:30 ஆகிடுச்சு. தோசை ஊற்றுற கேப்லேயே பார்த்தீங்கன்னா 65க்கு மசாலா ரெடி பண்ணி சிக்கன்லாம் போட்டு அப்படியே ஊற வைக்கணும் இல்லையா, அதுக்காக பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிச்சு நாங்கள் சாப்பிட்டு முடிக்க மார்னிங் 11 o'clock ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் உட்காந்துட்டு இந்த பெப்பா பிக் ரொம்ப விரும்பி பார்ப்பான் அவன். இது வந்து நிக் டிவியில் போடுவாங்க, அதை தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தான். நான் கொஞ்ச நேரம் சரி அவன் டிவி பார்க்கும்போது கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது, ஓரளவுக்கு டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சுது இல்லையா, சாப்பாடுக்கு இன்னும் டைம் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே வந்துட்டு வீட்டில் மித்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே ஹேண்ட் ஃபீடிங் ஃபுட்டு இன்னும் ஸ்டாப் பண்ணலை, கொஞ்சம் கொஞ்சம் ஹேண்ட் ஃபீடிங்கும் கொடுத்துட்ருக்கோம். அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவன் வந்து நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். சரி குடுடான்னா அவன் சரியாக கொடுக்க முடியல, ஏன்னா அது வந்து அவன்கிட்ட அந்த அளவுக்கு அட்டாச் ஆகலை இன்னும். வேலைலாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு போயிருந்தோம். அவன் வந்து நானும் ஊற்றுறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்புறம் அவனையும் கொஞ்சம் ஊற்ற சொல்லியிருந்தேன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடுவில் மொபைலுக்கு கொஞ்சம் நிறையவே அடிக்ட் ஆகியிருந்தான். அதுலேருந்து நம்ம எப்படிடா அவனை வெளில கொண்டு வர்றது அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் இந்த மாதிரி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நிறைய நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டில் அவன் மட்டும் இருக்கிறதுனால அவனுக்குமே ரொம்ப போர் அடிச்சிட்டு இருந்தது. நான் பாட்டு கிச்சன் வேலையை பார்த்துட்டு இருப்பேன், அவன் பாட்டுக்கு உள்ளே உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருப்பான், இல்லை டிவி பார்த்துட்டு இருப்பான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நம்ம கொடுக்கும்போது அவனுக்குமே வந்து இதெல்லாம் புதுசாக பண்ணுறான் இல்லையா, புதுசாக பண்ணும்போது அவனுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும். அவனும் கூட வந்து நானும் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கூட பெருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். தொடப்பம் எடுத்துகிட்டு போய் அவனுக்கு பெருக்க தெரியலனா கூட ஏதாவது ஒன்று பண்ணி பெருக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கும்போது பசங்க அதில் கொஞ்சம் என்கேஜாக இருப்பாங்க. ஸோ மொபைல் பார்க்குறது, டிவி அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து பசங்களை கண்ட்ரோல் பண்ணி நம்ம கொண்டு வரலாம்.
தூங்கி எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு கிளாஸுக்கு போகலாம். ஓகே ஓகேவா?
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணலாம்.
சரி படு. எதுக்கு இப்போ அதெல்லாம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்குது 3 o'clock. So அதுக்குள்ளே அவன் வந்து கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னா 2 o'clock நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு அவனை குளிப்பாட்டி ஃபுட்லாம் கொடுத்து நம்ம டான்ஸ் கிளாஸ் கூப்பிட்டு போக கரெக்டாக இருக்கும்.
சரி ஓகே. அது பேர் என்ன?
போயிட்டு வந்ததுக்கப்புறம் 4 o'clock மேலே ஆகிடும் இல்லையா ஈவினிங்கு. 4 o'clock மேலே ஆகிடுச்சுன்னா தூங்க வச்சா ரொம்ப வேஸ்ட்டு, ஏன்னா நைட்டு சீக்கிரம் தூங்க மாட்டாங்க.
இது
அதனால தான் இப்போவே இந்த டைமில் தூங்க வச்சிடுறேன்.
நை நை
உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் வந்து இந்த மாதிரி மதியானத்தில் கிளாஸ் போகலை அப்படின்னா நீங்கள் லஞ்ச்லாம் கொடுத்துட்டே அவங்கள தூங்க வைங்க, தாராளமாக தூங்கி ஏந்திரிக்கட்டும்.
பார்த்துட்டு
நான் கிளாஸ் போகிறதுனால மட்டும்தான் நான் சீக்கிரம் தூங்க வைக்கிறேன்.
டாங்கியா? சரி, டாங்கி எப்படி கத்தும்? சரி, இது
Dog.
Talk எப்படி கத்தும்?
Woof, woof.
Okay
Raw.
சரி, ஓகே, தூங்கலாமா?
Okay.
தூங்கியாச்சு கிளாஸுக்கு போகலாம். ஓகேவா?
Okay.
சாப்பாடு என்ன வேணும்?
I'm going.
ஆ,
எனக்கு பிரியாணி.
பிரியாணி வேணுமா? சரி, நீ தூங்கி ஏந்திரு, அம்மா செஞ்சு தரேன்.
Okay.
Good night.
Good night.
பத்தா திருப்பி அப்படியே தூங்கிட்டியா நீ? சரி தூங்குண்ணே.
இப்போ பாருங்கள், Soshith தூங்கிட்டான். டைம் பார்த்தீங்கன்னா 12:10 ஆகுது இப்போது. ஸோ இவன் தூங்கி ஏந்திரிச்சா டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் போய்ட்டு துணி கொஞ்சம் மிஷினில் போட்டிருக்கேன், அதை போய் காய வச்சுட்டு மீதி இருக்க வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சிடலாம் அவன் ஏந்திரிக்கிறதுக்குள்ளே. ஸோ இப்படி தான் நம்ம வந்து டைம் மேனேஜ் பண்ணணும். இப்போ இவன் தூங்குறான் இல்லையா, இவன் வந்து 3 o'clock அவனுக்கு டான்ஸ் இருக்குது. 2 o'clock போல் அவன் ஏந்திரிச்சானா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப அவனுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்மளுக்கு இதில் வந்து ஒரு 1.5 hours 2 hours time கிடைக்கும். இந்த கேப்பில் நம்ம பேலன்ஸ் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டா நம்மளுக்கும் கரெக்டாக இருக்கும். அவன் டான்ஸ் கிளாஸ்க்கு போகிற அந்த டைமு இல்லை இப்போவே கூட நம்ம இந்த பேலன்ஸ் இருக்க ஒர்க்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் இவன் கூட நம்மளும் படுத்து தூங்கி எழுந்திரிக்கலாம். இல்லைன்னா அவன் கிளாஸ் போயிட்டு வருவான் இல்லையா, அது 1 hour இருக்கும். அந்த 1 ஹவரில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நம்ம. சரி ஓகே, அவன் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிறத பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 2:05 ஆகுது. நான் போய் Soshith எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். பட் அவன் வந்து இன்னும் அந்த தூக்கத்துலேருந்து இன்னும் ஏந்திரிக்கவே இல்லை. ஏன்னா ஒரு 1.5 hours தானே தூங்குனான். அதனால் அவன் வந்து அந்த தூக்கத்துலேருந்து இன்னும் ஏந்திரிக்கவே இல்லை. ஸோ அப்படியே டேரெக்டாக போய்ட்டு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு அவங்க அப்பாட்ட கூட்டிகிட்டு போய் விட்டேன். பார்த்தா திருப்பி ஹால்லேயே 2 பேருமே ஃப்ளாட் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ 2:30 ஆகிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு நான் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்படியோ 2:30க்கெலாம் ரெடி பண்ணி சாப்பாடெலாம் ஊட்டிட்டு 3 o'clockக்குள்ளே அவனை ரெடி பண்ணி டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பியாச்சு. டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பிட்டு வந்து நான் டைம் கொஞ்ச நேரம் வெளில நின்று பேசிகிட்டு இருந்தேன். வந்து டைம் பார்க்கும்போது 3:10 இருந்தது. அப்புறம் நான் வந்து பேலன்ஸ் இருக்க துணியெல்லாம் மடித்து வச்சு இன்னும் கொஞ்சம் துணி இருந்தது அதெல்லாம் காய வச்சு எல்லோரும் வேலைலாம் முடிச்சிருந்தேன். கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் 4:30 போல் அவன் வந்திருந்தான். வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு விளையாடிட்டு இருந்தான். நான் போய்ட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாமே சொல்லிட்டு போய் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த டாய்ஸை வச்சுட்டு அந்த மித்து கூடலாம் விளையாடிட்டு இருந்தான். அவன் விளையாடிட்டு இருந்த கேப்பில் போயிட்டு அவனுக்கு பால் காய்ச்சிட்டு அந்த சிக்கன் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அதில் 65 மாதிரி போட்டு தரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 65லாம் போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு ப்ரெட்டில் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தார். சும்மா சிக்கன் வச்சு ஸ்டஃபிங் மாதிரி வச்சு பண்ணி கொடுன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் கடைசியில் அவரே வந்து பண்ணிக்கிட்டாரு. சரி நானே பண்ணிக்கிறேன்ட்டு இதெல்லாம் பண்ணி முடிக்க 5:40 அப்படி ஆகிடுச்சு. அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் உட்காந்து எல்லாமே ரிலாக்ஸாக ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கவே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock 6:10 போல் ஆகிடுச்சு. இதை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ 6:15 ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவன் பால் குடித்தான். அப்புறம் ஒரு 7:15 டைம் இருக்கும். அந்த 7:15 போய்ட்டு கொஞ்ச நேரம் வெளியில் விளையாடுறா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் போய் விளையாடிட்டு இருந்தான். எப்பவுமே யூஸ்வலாகவே வெளியில் கொஞ்ச நேரம் விளையாடுவான். அந்த மாதிரி தான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு 7:20 போல் அவனே வந்துட்டான், போர் அடிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்ததுக்கப்புறம் அவனை குளிப்பாட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த டான்ஸ் கிளாஸ் போனது வெளியில் விளையாடினதெல்லாம் அழுக்காக இருக்கும், ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்குமே குளிப்பாட்ட சொல்லியிருந்தேன். குளிச்சு முடிச்சுட்டு ஒரு 8:10 போல் வெளில வந்திருந்தான். அவனை ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் படிக்க உட்கார வச்சுருந்தேன். யூஸ்வலாகவே வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹோம்ஒர்க் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. நேற்று கூட ஸ்டோரிஸ்க்கு கொடுத்துருந்தாங்க, ஸ்டோரி டெல்லிங் சொல்லிட்டு. அதை வந்து உட்காந்து படிச்சுட்டு இருந்தான். அது இன்னும் ஒரு 10 minutes தான் எடுத்தது. ஸோ அது முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பெப்பா பிக் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அந்த கேப்பில் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வரதுக்குள்ளே பெப்பா பிக் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பாக்ஸ் இருந்துச்சு, கார்ட்போர்ட் பாக்ஸு. ஸோ அதை வச்சுட்டு அவன் ஏதோ நான் கார் மாதிரி பண்ண போகிறேன், உள்ளே வந்து வீடு மாதிரி கட்ட போகிறேன், அனிமல்ஸ்லாம் உள்ளே வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த மாதிரி நான் அதுக்குள்ளே குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் வரவே 9 o'clock ஆகிடுச்சு. 9 o'clock வந்துட்டு அப்படியே டின்னர் பண்ண போயிட்டேன். தோசை தான் ஊற்றிருந்தேன்.
ஸோ நான் குளித்து முடிச்சுட்டு நான் டின்னர்லாம் பண்ணிட்டு வர வரைக்குமே அவன் அந்த கார்ட்போர்டை வச்சு விளையாடிட்டு டிவி பார்த்துட்டு தான் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தான். அந்த கேப்பில் நான் டின்னர்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவே 9:30 ஆயிடுச்சு. அப்புறம் 9:30க்கு மேலே அவனை படுக்க கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அவனோட ரொட்டீன் இப்படி தான் இருக்கும் சண்டே டைமில். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கோங்க டைமிங்ஸு.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Soshith தான் தூங்க போயிட்டான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். நீங்கள் இந்த வீடியோவை டீட்டெயிலாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களை எப்படி எங்கேஜாக வச்சுருக்கிறது, எப்படி அவனை வந்து ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணுறது, நம்ம கூட வந்து ஒரு க்ளோஸான ஒரு பாண்டிங்கை எப்படி நம்ம ஏற்படுத்திக்கிறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைல்டு அப்படி இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்க கூட விளையாட ஆள் இருக்காது, ஒரு கம்பெனிக்கு ஆள் இருக்காது. நம்மளும் வந்து ஒர்க் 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 அப்படின்ட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொபைலுக்கு டிவிக்கு அடிக்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் எப்படி எங்கேஜாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வந்து எப்படிலாம் எங்கேஜாக வச்சுருப்பீங்க அப்படின்னு ஏதாவது இருந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதை பார்க்குறவங்க வந்து அவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். எனக்குமே அது புதுசாக இருந்ததுன்னா நானுமே அதை கற்றுப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைக்கான ஃபுட் சார்ட் நான் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்னோட பையன் பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றதுனால அவனை வந்து நான் டே கேர் மார்னிங் வந்து ஸ்கூலு ப்ளஸ் ஈவினிங் வந்து டே கேர் நான் சென்ட் பண்ணியிருக்கேன். டே கேருங்கும் போது நான் அவனுக்கு 2 ஸ்நாக்ஸு ப்ளஸ் லஞ்சு நான் அவனுக்கு கட்டி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவனுக்கு வந்து எப்படி ஃபுட் சார்ட்டில் நம்ம கொடுக்கலாம், என்ன மாதிரி மெனுஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றத நான் ஒரு சார்ட் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.